வணக்கம், நான் உங்கள் டிஜே. என்ன டிஜே எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூரில் எங்கே வந்திருக்கோம் கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பளிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு. எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கரெக்டாக பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமிக்கு நம்ம எதனா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நம்ம பெங்களூர் கம்பளிபுரத்துக்கு வந்திருக்கோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து சாமி கும்பிடுங்க. வாங்க எல்லாருமே வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடலாம்.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் தமிழ்நாட்டில் இருந்தோம்னா எப்படி வரணுங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பெங்களூர் உஸ்கோட்டைங்கிற ஊர் வந்துருங்க. இந்த உஸ்கோட்டை ஊர்லேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோ எதில் வேணாலுமே இங்கே நீங்கள் ரீச் பண்ணலாம், பஸ்ஸு கிடையாது. இந்த ஆட்டோவுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் தனி வெஹிக்கலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பார்க்கிங்குமே உண்டு. பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டோ மட்டுமே நிறையா இருக்குது. அதனால நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தேவஸ்தானம் போகணும் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இறக்கி விட்டுருவாங்க. ஓகேங்க. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கான கடைகள் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அது இப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே சாப்பிட்டுட்டு நீங்கள் ஜூஸ் எல்லாமே குடிச்சிட்டு கூட நீங்கள் உள்ளே போகலாம். நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம உள்ளே கோயிலுக்குள்ளே போக ஆரம்பித்தாச்சு. உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்க. அங்கே நம்மளுக்கு ஒரு அறிமுகம் கிடச்சிது. அவர் மூலியமாக நம்ம டைரெக்டாக உள்ளே போயாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போன சாமி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டேரி அம்மன் சாமி தாங்க. சாமியை பார்த்துட்டு வெளில வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருந்துச்சு. இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா ரெட்டை ஆலமரம், தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 300 வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்குது. இதில் நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த தேங்காய் கட்டினீங்கன்னா எல்லாமே நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது இங்கே ஒரு ஐதீகமாக இருக்குது. 9 வாரம் இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காவை ஒவ்வொரு வாரமும் வந்து கட்டுறாங்க. இதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் காப்பாற்றும் சக்தி வாய்ந்த சாமி அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க. நம்மளும் அதனால தான் இவ்வளோ தூரம் கடந்து இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வர மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே வந்து கிட்டத்தட்ட அதை மாற்றிக்கிட்டு வராங்க. அதாவது அவங்க ரொம்ப டிவோஷனலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வராமல் இருக்கிறது இல்லை. அதனால் அந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. நம்மளுமே வந்திருந்தோம். நல்ல காத்தோட்டமான இடம், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ஒரு க்ரௌடும் இருந்துச்சு. அதே சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கோயிலுக்கு வந்தேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக வாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த 300 ஆண்டு பழமையான ஆலமரத்துக்கு உள்ள நவ கிரகங்கள் இருக்குது. அதாவது இந்த சாமியை கணக்கு பண்ணி தான் 9 வாரம் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு சாமியை கணக்கு பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரத்தை சுற்றி வராங்க. அப்படி சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் எதுவும் நடக்காமல் இருந்தால் கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது.
நம்ம அப்படியே அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது காளியம்மனை பார்க்க வந்திருக்கோம். அங்கே ஒரு பூட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்த சாமி எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உறவினர்களோ இல்லை யாரோ உங்கள் எதிரிகளோ நிறையா வந்து பில்லி சூனியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுங்க. இந்த காளியம்மன் வந்து நம்மளுக்கு அதை எடுத்து வர்றதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாமியார் மருமகள் சண்டை இருந்ததுன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு பூட்டு ஒன்று வாங்கி இந்த இதில் போட்டிங்கன்னா அந்த மாமியார் மருமகள் சண்டையும் காலியாகும் அப்படிங்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானது. அந்த இடத்துல பில்லி சூனியம் எடுக்கிறவங்க அவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏதோ மந்திரிச்சு பண்ணுறாங்க. அதை பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே போட்டுடுறாங்க. அதை நம்ம ஒருத்தர் காலால் மிதிச்சுட்டு அப்படியே காலை வச்சபடி தான் நம்ம அங்கே சாமி கும்பிடணும். ஏன்னா அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். காளியம்மன் ஒரு சக்தி வாய்ந்த சாமிங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா நிறையா இது என்னென்னமோ பண்ணுறாங்க. அது என்னங்கிறது நம்மளுக்கு தெரியலை. ஆனால் அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் நிறையா பேர் வர ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னொன்று பண்ணுறாங்க. இந்த காளி சிலையை பார்த்திங்கன்னா இவங்க வந்து 158 அடி ஹைட்டுக்கு இவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது இப்படி மட்டும் கட்டிட்டாங்கன்னா அடுத்த ஒரு 5 வருஷத்தில் கண்டிப்பாக அந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக இது கட்டினாங்கன்னா வர முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பார்த்துட்டு போகிறது எனக்கு தெரிஞ்ச என்னமோ பெட்டர் தான் தோணுது. அதனால நீங்கள் இங்கே வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு விசிட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதே கோயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் டைம் அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி டயத்தில் ஒரு யாகம் ஒன்று நடத்துகிறாங்க. இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்மளும் அங்கே வந்து கலந்துக்கிட்டோம் யாகத்தில். சில பேருக்கு சாமி நம்பிக்கை இருக்கும், சாமி நம்பிக்கை இருக்காது. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போனோடனே சாமி நம்பிக்கை இல்லைன்னா கூட அந்த ஒரு ஃபீல் வந்து பாசிட்டிவான வைப்பு வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி எனக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பு கிடச்சிது. இந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போகிறது ரொம்பவே நல்லது. இந்த யாகத்தை பார்க்குறது அதை விட ரொம்பவும் நல்லது அப்படிங்கிறாங்க. அதனால வந்தீங்கன்னா யாகத்தை பார்த்துட்டு போங்க. அப்புறம் கடைசியாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா காளி ஆட்டம். இந்த காளி ஆட்டம் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இந்த காளி ஆட்டத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி கும்பிட்றதோடு சேர்ந்து ஒரு மனசுக்கு ஹாப்பியாக என்ஜாயபுளாக இருக்கும். நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் நீங்கள் இருக்கிறதுனால சாப்பாடுக்கு எங்கே போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா அன்னதானமும் போடுறாங்க. டிஜிஎஃப் நான் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். நீங்களும் வரணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து சப்போஸ் பெங்களூர் வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்க. இத்துடன் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் டிஜே.